ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவே சோகமான ஒரு வீடியோ தாங்க. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா மீனவர்களோட வாழ்க்கையிலே இதுதாங்க வந்து ஒரு பெரிய டிராபேக்காகவே அமையுங்க. கிட்டத்தட்ட பல லட்ச ரூபாயை இன்வெஸ்ட்மெண்ட்டாக போட்டு அதை வந்து அந்த படகை கடலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான ஒரு சம்பவம்லாம் நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த பாதிக்கப்பட்ட அவங்களுக்கு வந்து நம்ம என்னதான் ஆறுதல் சொன்னாலும் அதை ஈடுகட்டவே முடியாதுங்க. ஸோ அறுபது நாட்கள் தடைக்காலம் முடிஞ்சு படகுலாம் கடலுக்கு போகிற ஆயத்தமாக இருந்த நிலையில் பாம்பன் தெற்கு பகுதியிலேருந்து வடக்கு பகுதிக்கு கடந்து செல்லும்போது காற்றின் வேகம் ரொம்பவே பயங்கரமாக அதிகமாக இருந்ததுனால அந்த படகு கம்ப்ளீட்டாக வந்து கடலில் மூழ்கிடுச்சுங்க. ஸோ எதிர் லக்கிலி என்ன பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு பேர் மீனவர்களை காப்பாற்றியாச்சு. அஞ்சு மீனவர்களை காப்பாற்றினதுக்கப்புறம் படகு வந்து கம்ப்ளீட்டாக கடலுக்குள்ளேயே மூழ்கிடுச்சுங்க. ஸோ அந்த ஒரு படகை வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டியாக ஒரு இடத்துல இழுத்து வச்சு அந்த படகை வந்து மறுபடியும் மீட்டெடுக்கிறதுக்கான முயற்சிகளை தாங்க நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு நாளாகவே வந்து போராடிட்டு இருக்கோம். அதில் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ டே ஒன்றுங்க. ஸோ முதல் நாள் நம்ம வந்து அந்த படகை மீட்கிறதுக்கான முயற்சியில் வந்து ஈடுபட்டு நம்ம இங்கேருந்து போய் அதை வந்து எடுக்கிறதுக்கான முயற்சிகளை ஈடுபட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒரு காணொலி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதாவது படகு வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா மதிப்பு இருக்குங்க. அந்த பதினஞ்சு லட்ச ரூபா பத படகு கடலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே வந்து கடலில் மூழ்கிருச்சுங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா அந்த படகை இப்போ நம்ம ரெக்கவர் பண்ண போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாள் போகிறோம் அப்படின்னா அந்த ஒரு நாளைக்கு ஒன்றரை லட்ச ரூபாலேருந்து ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் செலவாகுங்க. இருபது பேர் போகிறோம் அப்படின்னா அவங்களுக்கான செலவு, அதே மாதிரி தண்ணி மோட்ரு, அதாவது மோட்டராக இருக்கட்டும், இந்த போகிற போட்டோட இன்ஜின் செலவு, டீசல் செலவாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த படகு கவிழ் அந்த படகு மூழ்கின ஓனர் தாங்க எல்லாமே பண்ணணும். ஸோ அந்த மாதிரியான ஒரு நஷ்டத்தையும் சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து இந்த ஒரு போட்டை எப்படி வந்து ரெக்கவர் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலில் நீங்கள் ஏற்கனவே பார்த்துருந்தீங்க அப்படின்னா நம்ம அதாவது நான் கடலுக்கு போயிருந்த போட் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கடல் மேலேயே தாழ்ந்துடுச்சுங்க. அந்த படகை நம்ம வந்து மீட்டு கரைக்கு கொண்டு வந்தோம். அதே மாதிரி இப்போ நம்ம இந்த படகையை நம்ம வந்து மீட்டு கொண்டு வரக்கான முயற்சிகள் ஈடுபட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து நம்ம அந்த படகை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். அந்த படகுல வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. அதாவது படகு ரொம்பவே புதிய படகுனால எந்த ஒரு சேதம்லாம் இல்லைங்க. ஆனால் வந்து அந்த படகு கடலில் மூழ்கி இருக்கிறதுனால இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா சரியான காற்று, அந்த காற்றுக்குள்ளே நம்ம வந்து அந்த படகை மீட்கிறது ரொம்பவே கஷ்டங்க. ஏன்னா வந்து நம்ம ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அந்த காற்று அதிகமாக இருக்கனால நம்ம மேலே வந்து அந்த கடல் தண்ணி வந்து அடிச்சுக்கிட்டே இருக்கும், அலை வந்து அதிகமாக இருக்கும். அதனால வந்து வேலை பார்க்குறதுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குங்க. ஸோ தொடர்ந்து வாங்க, வீடியோ பாருங்கள்.
நம்ம டே ஒன் தான் இன்றைக்கி போகிறோம். இந்த ஒரு வீடியோ வந்து டே டூ, டே த்ரீ இந்த மாதிரி எபிசோட தாங்க வரும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அடுத்தடுத்த நாளில் அடுத்தடுத்து எப்படி முயற்சி பண்ணி நம்ம இந்த படகை வந்து கம்ப்ளீட்டாக வந்து எடுத்துருவோங்க. ஸோ எடுக்கிற வரைக்கும் நம்ம வந்து எல்லாத்தையுமே நம்ம வந்து அந்த வீடியோ கிளிப்பை நம்ம வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் கொடுப்போம். இப்போ வந்து இந்த ஒரு படகை வந்து இழுக்கிறதுக்கு இன்னொரு பெரிய விசைப்படகு வந்து இழுக்க போகுது. ஸோ அதுக்கு தான் வந்து போட்டு மே மேலே ஏறுறாங்க பாருங்கள். அந்த போட்டு மேலே ஏறி அதில் வந்து தண்ணியில் பாஞ்சு, அதாவது மீனவர்கள்ட்ட இதுதாங்க வந்து ஒரு பெரிய ஒரு பிரேவான விஷயம். நம்ம வந்து கடல் மேலே எது என்ன என்ன வேணாலும் நடக்கலாம், ஆனால் எல்லாத்துக்குமே வந்து எந்த ஒரு பயமுமே இருக்காது. ஸோ அதுதான் மீனவர்களோட ஒரு ஸ்பெஷலு. ஸோ அதனால் வந்து இப்போ நடுக்கடல் இந்த இடத்துல நமக்கு வந்து தண்ணிக்குள்ளே விழுந்தோம் அப்படின்னா இந்த இடம் ரொம்பவே நீர்வாடை அதிகமாக இருக்கிற இடங்க. அதாவது நம்ம ஒரு இடத்துல விழுறோம் அப்படின்னா நம்மளை வேறு எங்கேயாவது கொண்டு போய் தள்ளிடும். அந்த மாதிரியான நீர் வந்து அதிகமாக ஓடிக்கிட்டே இருக்குங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு இடத்துல வந்து இந்த ஒரு வேலை பார்க்குறது ரொம்பவே ரிஸ்க்கானது தான். ஸோ தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மக்களே, இந்த வீடியோவோட நாய்ஸ்லேயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க எவ்வளோ பயங்கரமான காற்றா இருக்குன்னு. அந்த காற்றுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா மீனவர்கள் எல்லாருமே கடலுக்குள்ளே மூழ்கின படகுல போய் அந்த படகுல கயிறு வைக்கிறது ரொம்பவே சிரமமான வேலைங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கயிறு வைக்கிறதுக்காக இப்போ வந்து எல்லோரும் தண்ணியில் இறங்கிட்டு இருக்காங்க.
போடு போடு போடு.
தப்பா இருக்கா?
மேலோடி போட வேண்டியது என்ன இருக்கு?
தப்பா அமுக்கிட்டீங்களா?
லேசா முன்ன போடுறேன். அந்த கேலஸ்ல போட்ட நேர் கட்டுறதுக்கு நீ பிரியம் கொடுக்குற மேல ஓடி போடுவாப்ல சிறிய கேட்டுல.
நேர் கட்டினா சிறிய ஓடி
போட்டு நேர் கட்டுறதுக்கு.
கரண்ட் கொண்டு போய் நம்ம உட்காந்து பேசிக்கிட்டு.
மக்களை இப்போ நம்ம வந்து எல்லா பக்கமும் கயிறு வச்சு அந்த போட்டில் வந்து கயித்தை கொடுத்தாச்சுங்க. அந்த போட்டு தான் இப்போ வந்து இழுக்க போகுது. ஸோ இழுத்ததுக்கு அப்புறமா அந்த போட்டு வெளியே வந்துச்சு அப்படின்னா வந்து நம்ம அதில் உள்ள அந்த போட்டில் உள்ள தண்ணி எல்லாத்தையுமே வந்து நம்ம தனியாக வந்து இந்த இன்ஜின் மோட்ரு கொண்டு போயிருக்கோம். அந்த மோட்டரை வச்சு தண்ணியை ஃபுல்லாக வெளியே எடுத்துடணும். ஸோ அதுதாங்க பிளானு. ஸோ அந்த பிளானுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம இப்போ வேலை பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம வந்து அந்த போட்டோட டிரைவர்கிட்ட, அதாவது அந்த போட்டை எப்போ இழுக்கணும், எப்போ இழுக்கக்கூடாது, என்ன செய்யணும் அப்படிங்கிறத வந்து நம்ம வத்தையிலேருந்து, அதாவது நம்ம வள்ளங்களில் நம்ம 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 இருக்கிற அந்த நாட்டுப்படகுலேருந்து முன்னாடி ஃபோனில் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதுவும் டிரைவரோட தான் பேசுகிறாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அந்த மேலே போட்ட கயிறு வந்து அப்பப்போ வந்து தட்டிக்கிட்டே வச்சுங்க. அதமும் மேலே ஏறி ஒரு ஆள் வந்து மாற்றாரு பாருங்க. ஸோ இந்த மாதிரியான ரொம்பவே ரிஸ்கியான வேலை பார்க்கணுங்க. ஸோ குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அந்த தண்ணியில் கிடக்க அந்த படகோட விலை மதிப்பு ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா கிட்ட இருக்குங்க. அந்த போட்டை எப்படி ரெக்கவர் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நான் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு காட்ட போகிறதுக்காக தான் வந்து இவ்வளோ முயற்சி எடுத்துகிட்டு இருக்கேங்க. ஸோ அதே மாதிரி பாருங்கள். ஸோ தொடர்ந்து பாருங்கள், அந்த போட்டை வச்சு எப்படி இழுக்கிறாங்க அப்படிங்கிறதையும் பாருங்கள்.
அந்த கயிறு லூஸ் பண்றாப்ல ரெண்டு ஒருத்தர் இந்த கயிறு தாங்காது. இன்னும் டைட் கீர் போட சொல்லணும்.
நீங்க வாங்குமா மீச்சிய நீங்க வாங்குமா.
மக்களே, இப்போ ரெண்டு போட்டையும் வச்சு இழுத்ததில், அதாவது இந்த நாட்டு படகை வச்சும் அதே மாதிரி இந்த விசைப்படகை வச்சும் இழுத்ததில் போட் வந்து ஓரளவுக்கு ஸ்டெடியாக வந்துச்சு. பட் வந்து போட்டுக்குள்ளே ஃபுல்லாக தண்ணி போதுங்க. அதாவது போட் வந்து கொஞ்சம் உயரமாக வந்துச்சு அப்படின்னா அதில் வந்து இருக்கிற தண்ணியை ஃபுல்லாக நம்ம வெளியேற்றலாம். பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா காற்று அதிகமாக இருக்கிறதுனால இந்த போட்டுக்குள்ளே தான் தண்ணி வந்துகிட்டே இருக்கு பாருங்கள். ஸோ அவங்க வந்து உடுத்திருந்த அந்த கைலி எல்லாத்தையும் கொடுக்குறாங்க பாருங்கள். என்ன காரணம் அப்படின்னா அந்த போட்டை சுற்றி வந்து தண்ணி வெளியில் போகிறதுக்கான ஓட்டைகள் இருக்குது. அந்த ஓட்டையை வந்து துணி வச்சு அடைச்சிட்டோம் அப்படின்னா உள்ளே மறுபடியும் தண்ணி வராது. பட் இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா காற்று அதிகமாக இருக்கிறதுனால போட்டுக்குள்ளே ஃபுல்லாக தண்ணி வந்து அள்ளி அள்ளி உள்ளே வைக்கிதுங்க. அதனால் வந்து போட்டை நம்ம வந்து நேர்கட்டு நிப்பாட்டினாலும் அந்த தண்ணியை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஸோ காற்று குறைஞ்சதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து முயற்சிகளை வந்து ஜெயிக்கக்கூடிய ஒரு ஆப்ஷன் கிடைக்குங்க. ஏன்னா இப்போ வந்து காற்று அதிகமாக இருக்கிறதுனால என்ன தான் ஓட்டை அடைச்சாலும் தண்ணி உள்ளே வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதன் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்ம போன முயற்சி தோல்வியில் இருந்திருக்கு. ஸோ அதனால் வந்து அடுத்த கட்டம் என்னங்கிறத நம்ம வந்து அடுத்த வீடியோவில் கொண்டு வரலாம். ஏன்னா வந்து நம்ம வந்து இந்த போட்டை ரெக்கவர் பண்ணுறதுக்கு எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம், எவ்வளோ பண்ணியிருக்காங்க, அதே மாதிரி என்னென்ன முயற்சிகள்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்க எல்லாமே நம்ம வந்து டே டூவில் வந்து வந்துடும். ஸோ போட்டை எப்போ ரெக்கவர் பண்ணியிருக்கோமோ அதுக்கான வீடியோவுமே நம்மகிட்ட வந்து வந்துருங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா போட்டை வந்து ஓரளவுக்கு அசைச்சு தான் பார்க்க முடிஞ்சதை தவிர போட்டை வந்து எடுக்க முடியல. அதனால் முயற்சி தோல்வி அடைஞ்சு இன்றைக்கி நம்ம வந்து கரைக்கு திரும்பி வர போகிறோம். கிட்டத்தட்ட காலையில் ஆறு ஏழு மணிக்கு போய் ஈவினிங் அஞ்சு மணி ஆயிடுச்சுங்க. ஸோ அந்த அளவுக்கு கடுமையான முயற்சிகள் இருந்துச்சு. மக்களே, நம்ம அடுத்த வீடியோவில் பலூன் வச்சு எப்படி வந்து போட்டை மேலே கொண்டு வந்தோம் அப்படிங்கிறத வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து இன்றைக்கி டேல டே ஒன்றை வந்து முடிச்சுட்டு நம்ம வந்து கரைக்கு வர்றோம். ஸோ தொடர்ந்து பார்க்கலாம். அடுத்த ஒரு வீடியோவில் வந்து வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து அடுத்த வீடியோ வரும்.
இந்த போன இழுக்க ரெண்டு பேர் தான் இருக்காப்ல. ஆனா போன நீ கூட போய் இல்ல போன போன அங்க ரெண்டு பேர் தான் இருக்கிறாப்ல இழுக்கிறதுக்கு.
கொஞ்சம் ஏறி இருக்கணும்னு சொன்னாப்ல.
இழுங்க இழுங்க இழுங்க.